வீட்டிற்கு இந்த உயிரினங்கள் வந்தால் அதிர்ஷ்டம். பொன்வண்டு வீட்டிற்கு வந்தால் காரிய வெற்றி. செங்குளவிய வீட்டிற்கு வந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். சேவல் வீட்டிற்கு வந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம். பட்டாம்பூச்சி வீட்டிற்கு வந்தால் முன்னோர்களின் வருகை. ஆந்தை வீட்டிற்கு வந்தால் மகாலட்சுமியின் அருள் உண்டு. பசுமாடு வீட்டிற்கு வந்தால் அனைத்து கடவுள்களின் அருளும் கிடைக்கப் பெறும். காகம் வீட்டிற்கு வந்தால் முன்னோர்களின் ஆசி உண்டு. மயிலும் கழுகும் வீட்டிற்கு வந்தால் மிகவும் அதிர்ஷ்டம். சிட்டுக்குருவி வீட்டிற்கு வந்தால் சுபகாரியம் நடக்கும். வெட்டுக்கிளி வீட்டிற்கு வந்தால் பணவரவு. பல்லி வீட்டிற்கு வந்தால் குலதெய்வம் அருள். அரணை வீட்டுக்கு வந்தால் வாரக்கடன் திரும்ப வரும். அணில் வீட்டிற்கு வந்தால் சிக்கல்கள் தீரும். புறா வீட்டிற்கு வந்தால் பணத்திற்கு பஞ்சமே இல்லை. தட்டான் வீட்டிற்கு வந்தால் நல்ல சக்திகள் உள்ளன. கிளி வீட்டிற்கு வந்தால் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். நேயர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கவும். நன்றி, வணக்கம்.